அமுதாபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க பேரு கலா. கலா அம்மாவோட வாழ்க்கை அவ்வளோ ஈஸியா இல்லை. தினமும் கஷ்டம், தினமும் கவலை. கலா அம்மா சொன்னாங்க, அட கடவுளே, எவ்வளோ உழைக்கிறேன், ஒண்ணுமே மாற மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டாங்க. கலா அம்மாவுக்கு விஷ்ணுன்னு ஒரு பையன் இருந்தான். அவன் அம்மாவை பார்த்தாலே ரொம்ப கஷ்டப்படுவான். அப்போ விஷ்ணு சொன்னா, அம்மா கவலைப்படாதீங்க, நீங்க சமைக்கிற எல்லா உணவுமே சுவையா இருக்கும், பேசாம நீங்க ஒரு உணவகத்தை ஆரம்பிச்சா என்னன்னு கேட்டான். கலா அம்மா யோசிச்சு, இப்போ இருக்கிற காலத்துல எல்லாருக்கும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னா ரொம்ப பிடிக்கும், ஒரு சின்ன கடையா ஆரம்பிச்சா எப்படின்னு யோசிச்சாங்க. அடுத்த நாளே ஒரு சின்ன தள்ளுவண்டி, ஒரு கேஸ் ஸ்டவ், ஒரு பாத்திரம்னு அதில் தான் ஆரம்பிச்சது இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கடை. கலா அம்மா கூவி கூவி வித்தாங்க. ஹாட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், கிறிஸ்பியாக இருக்கிற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், வாங்கம்மா வாங்கன்னு கூவி கூவி எல்லாரையும் கூப்பிட்டாங்க. முதல் நாள் ரெண்டு பேர் தான் வந்தாங்க. இரண்டாம் நாள் யாருமே வரல. கலா அம்மா ரொம்ப கவலைப்பட்டாங்க, இப்படி இருந்தா இந்த கடை எப்படி ஓடும்னு. விஷ்ணு அம்மா கிட்ட சொன்னா, அம்மா கவலைப்படாதீங்க, சுவையான உணவும் சுத்தமான உணவும் கூட்டத்தை தானா தேடி தரும்னு சொன்னான். அந்த நாள்ல இருந்து கலா அம்மா சுத்தத்துல எந்த ஒரு குறையுமே இல்லாம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை பொரிச்செடுத்தாங்க. மசாலா அளவு சரியா, எண்ணெய் ஃப்ரெஷ்ஷா, அன்போடு சமைச்சாங்க. சில நாட்கள் கழிச்சு ஒரு நாள் ஒரு கஸ்டமர் வந்தாங்க. அம்மா எனக்கு ஒரு பிளேட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுங்கன்னு. அதை சாப்பிட்டு பார்த்த உடனே இது செம்ம கிறிஸ்பியா இருக்கு, ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கலா அம்மாக்கு இதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு கஸ்டமர், அவரும் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை சாப்பிட்டு, இனிமே இங்கே தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடுவேன், அவ்வளோ சுவையாக இருக்குன்னு சொல்லி பாராட்டிட்டு போனார். அந்த நாள்ல இருந்து கூட்டம் கூட ஆரம்பிச்சுது. கடை ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. கலா அம்மா நம்பிக்கையோட சொன்னாங்க, உழைச்சா நம்பிக்கை வச்சா வாழ்க்கை மாறும். ஒரு சின்ன தள்ளுவண்டி இப்போ எல்லாராலும் பேசப்படுற ஒரு பெரிய கடையா மாறுச்சு.